நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்திர ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சொந்தமும் என்னை காப்பாத்தல, சொத்தும் என்னை காப்பாத்தல அப்படின்னு புலம்பி தவிக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்காக சொந்தமாக போகுது ஒரு 4 விஷயம். அந்த 4 விஷயத்திற்கு நீங்க மட்டும்தான் சொந்தக்காரனாக உருவெடுக்க போகிறீர்கள். கடவுளும் காப்பாற்றவில்லை, காலமும் சாதகமாக இல்லாத இந்த ஒரு சூழலில் உங்களுடைய ராஜ தந்திர முயற்சின்னு சொல்லுவோம், உழைப்புன்னு சொல்லுவோம், ஒரு வேலைன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த ராஜ தந்திரத்தால் உங்களுக்குரிய அரியானையில நீங்க போய் அமர போறீங்க. அந்த அரியணை உங்களுக்கு ராஜ பலனை கொடுக்க போகுது உங்களுடைய தலைமுறை வரைக்கும். சரிங்களா? சோ இதற்கு மிக மிக முக்கிய காரணம் rahu பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. சோ அதுவும் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் காலடி எடுத்து வைக்க போகிறார் rahu பகவான். அதனுடைய பயிற்சி பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் guru athisara peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்க, கண்டிப்பா சொல்ல மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற பதிவை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, rahu பகவான் உங்களுடைய நட்சத்திராதிபதி. மற்ற கிரகங்களுடைய பயிற்சி நீங்க பாக்குறீங்களோ இல்லையோ, உங்களுடைய நட்சத்திராதிபதியான ராகுபவனுடைய பயிற்சியை நீங்க தெரிந்து வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த மூவ், அடுத்த ஒரு முயற்சி பண்ணுவதற்கு சாதகமான பலனை இந்த rahu பகவானால மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா rahu பகவான் மட்டும்தான் போன ஜென்ம பூர்வ புண்ணிய பலனை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்வார்கள். அப்படி கொடுக்கின்ற கிரகமான rahu பகவானை உங்களுடைய நட்சத்திராதிபதியாக இருக்கிறார். அதுவும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். என்னன்னா தன்னுடைய முயற்சியில் எப்போதுமே பின்வாங்க மாட்டீர்கள். யாராவது உங்ககிட்ட வந்து இந்த காரியத்தை முடிக்க முடியாது சொன்னா அதை முடிச்சுட்டு தான் அடுத்த தூக்கமே உங்களுக்கு. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு rahu பகவான் இந்த 2025 9ஆம் இடம் கும்ப ராசியில பாக்கியஸ்தானத்துல வந்து அமர்ந்தார். இது ஒரு நல்ல ஒரு ஸ்தானம் தான். இப்போ நவம்பர் மாசம் அவர் புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அப்படியே பின்னோக்கி பயணிச்சு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறார். சதய நட்சத்திரம் வரும்போது அசுர பலம் பெறுவார் இந்த rahu பகவான். ஏன்னா அந்த கும்ப ராசி ஒரு ஸ்திர ராசி மற்றும் காற்று ராசி, அதுல சதய நட்சத்திரம் rahu பகவானுக்குரிய நட்சத்திரம் அப்படின்றதுனால முழு பலம் வலிமை பெறுகிறார் இந்த rahu பகவான். அப்போ நிச்சயம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மேலும் நன்மைகள் கண்டிப்பா நடைபெறும். இந்த ஒரு நேர காலகட்டத்துல உறவுகள் உங்களுக்கு சாதகமா இல்லை, சொந்த பந்தம் உங்களுக்கு கூட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில யாரும் தேவையில்லை, உங்களுடைய கல்வி அறிவு, உங்களுடைய கலையினுடைய தொடர்பு, ஸோ இந்த விதமான டேலண்டே உங்களுக்கு போதும், உங்களை தலைகீழ மாற்ற போதும் சொல்லலாம். ஆமாங்க, நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய திறமை வெளிப்பட்டு உங்களுக்கு இருக்கு நீங்க எதிர்பார்த்த ஒரு அரியணை, அதாவது ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, பதவி வாய்ப்புன்னு சொல்லலாம். அது நிச்சயமா திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். அரசியல் பதவி வாய்ப்பு எதிர்பார்த்தவங்களுக்கு அந்த பதவி வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம். ஒருத்தன் ஏழையா இருக்கலாம், ஆனா பணக்காரனா மாறுவானா மாற மாட்டானான்னு சொல்லக்கூடியதே இந்த 9ஆம் வீடு தான், பாக்கியஸ்தானம் தான். ஒருத்தன் கெட்டவனா பிறந்தாலும் நல்லவனா மாறுவானா மாற மாட்டானா, பெயர் புகழ் பெறுவானா பெறமாட்டானா அப்படின்னு தீர்மானிக்கக்கூடியதே 9ஆம் வீடு தான். அந்த 9ஆம் வீட்டுல உங்கள் நட்சத்திராதி இருப்பதால் வேலையில் நிச்சயம் உங்க திறமை வெளிப்பட்டு பதவி உயர்வு, ப்ரொமோஷன், முக்கியமான ஒரு பொசிஷன்ல போய் நீங்க அமர்வது உறுதி. ஓகேங்களா? திடீரென வெளிநாடு யோகங்கள் கிடைக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. வெகு தூர பயணங்கள் நிச்சயமா ஏற்படும். திடீர்னு வேற இடத்துக்கு மாறுறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் இருக்கு. அரசியல் பதவி வாய்ப்பு, சில போட்டிகள்ல ஜெயிச்சு அந்த பதவி வாய்ப்பு நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அப்படிப்பட்ட பதவி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு மூல காரணம் நீங்க ஏற்கனவே நியாயமான முறையில ஒரு ஹார்ட் ஒர்க், கடுமையான உழைப்பு அந்த ஒரு துறையில் நீங்க போட்டிருப்பீங்க. அது உங்களுக்கே தெரியாம பின்னாடி இருந்து ஒரு ப்ராசஸ் நடந்து இப்போ உங்களுக்கு சாதகமா அந்த பலனை கொடுக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு பதவி வாய்ப்பு, பொறுப்புகள் கிடைக்க போகிறது. இது போக அந்த சினிமா போன்ற துறைகள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய டேலண்ட் வெளிப்பட்டு திடீரென பிரபல யோகம் சொல்லுவோம். ஸோ ட்ரெண்ட் ஆகிறது அப்படின்னு அந்த பிரபல யோகம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்பட போகிறது. இது கண்டிப்பா நடக்கும். இந்த ஒரு நேரத்துல தந்தையினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம், அக்கறை தேவை. தந்தை வழி உறவுகளோடும் சில மன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இது ஒரு பக்கம் நெகட்டிவா இருந்தாலும் நீங்க தனித்து சுயமாக எழுந்து நிற்க போகிறீர்கள். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க தொழில் பண்ணக்கூடிய யோக அமைப்பு ஏற்படுது. ஸோ இதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எந்த 4 விஷயத்துக்கு நான் சொந்தக்காரனாக போறேன் அதை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு கேக்குறீங்களா? நிச்சயம் இந்த ஒரு நேரத்தில் சதய nachathiram எப்படி rahu பகவானுக்கு நட்சத்திரமோ அதே போலதான் thiruvathirai மற்றும் சுவாதி இந்த ரெண்டு நட்சத்திரமும் rahu பகவானுக்குரிய nachathiram தான். அப்போ rahu முழு வலிமை பெறும்போது மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு மிக முக்கியமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பதவிக்கு, பொறுப்புக்கு, ஒரு தொழிலுக்கு நீங்கள் சொந்தக்காரன் ஆவீர்கள். இது முதல் விஷயம். தொழிலுக்கு மட்டுமல்ல, ஒரு இல்லற வாழ்க்கை சொல்லலாம், வாழ்க்கை துணை, திருமண பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ குடும்பஸ்தன் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அடுத்து Kulanthai bakiyam, ஒரு குழந்தைக்கு நீங்க சொந்தக்காரனாக போறீங்க. ஏன்னா 5ஆம் வீடு துலாம், அதில் சுவாதி nachathiram வந்திருக்குது. சரிங்களா? ஸோ இதுக்கு சான்சஸ் இருக்கு. இது போக நிச்சயம் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஒரு சுமூகமான முறையில் முடிவுக்கு வந்து ஒரு சொந்த வீட்டுக்கு, ஒரு சொத்துக்கு நீங்க சொந்தக்காரன் ஆவீங்க.
அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஓகேங்களா? சோ கலகம் பிறந்தால் நன்மை பிறகு சொல்லுவாங்க. எப்படினாலும் ஒரு சண்டை சச்சரவு ஏற்பட்டாலும் சாதகமான பலனை இந்த rahu பகவான் உங்களுக்கு சாதகமாக கொடுக்குறாரு. இது சொத்துல மட்டும் இல்லைங்க, தொழில் ரீதியா அல்லது ஒரு வியாபார ரீதியா உங்களுக்கு வர வேண்டிய பங்கு பணத்தை நீங்க உங்க கைக்கு வாங்குறதுக்கு இது வரைக்கும் ஒரு போராடி இருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, சண்டை போட்டு இருந்திருப்பீங்க, அதுக்காக ஒரு ஃபைட் கூட பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட சூழலில் இப்போ அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து உங்களுடைய பணம் உங்களுடைய கைக்கு, பண பைக்கு வந்து சேரப்போகுது. சரிங்களா? சோ உங்களுடைய பணத்துக்கு நீங்க சொந்தக்காரனாக போறீங்க, உங்களுடைய பணமான திருப்பி வரும். சோ இது வியாபார தொழில் ரீதியா வரக்கூடிய பணம் மட்டுமல்ல, உங்களுடைய பணத்தை நீங்க மற்றவங்களுக்கு ஒரு கடனா கொடுத்திருப்பீங்க, அல்லது ஒரு தொழில் ரீதியா பார்ட்னர்ஷிப் இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, மற்றவங்களுக்கு ஒரு இரவலா கூட கொடுத்திருப்பீங்க, உதவியாக கூட கொடுத்திருப்பீங்க. ஆனா அந்த பணம் வருமா வராதா அப்படின்னு வலிமேல் விழிவைத்து காத்திருப்பீங்க. அப்படிப்பட்ட பணமானது வந்து சேரக்கூடிய காலகட்டம். முக்கியமா பிள்ளைகளால பணவர வரக்கூடிய ஒரு காலகட்டம். சோ இந்த ஒரு நேரத்துல நிச்சயம் உங்களுடைய ஆராய்ச்சி, உங்களுடைய புதிய கண்டுபிடிப்பு சோ போன்றவற்றால் புதிய ஒரு அந்தஸ்தை பெறுவீங்க. கௌரவம் விருதுகளுக்கு, மிக முக்கியமா விருதுகளுக்கும் பரிசுகளுக்கும் சொந்தக்காரன் ஆவீர்கள். thiruvathirai நட்சத்திரக்காரங்க இந்த ஒரு நேரத்துல நிச்சயம் திறமை வெளிப்பட்டு உங்களுடைய ஆராய்ச்சி முடிவுல மிகப்பெரிய நன்மை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கும் மாணவர்களுக்கு நிச்சயம் படிப்பு சான்றிதழ் வைத்த அரியர்லாம் சரியாகி, ஸோ படிப்புக்காக ஃபாரின் போறது, படிப்புக்காக வெளிநாடு போறது, மிகப்பெரிய ஒரு நிறுவனங்கள்ல, மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனங்கள்ல படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்க தலைமுறையில யாரும் கால் தடம் பதிக்காத அந்த ஒரு இடத்தில் நீங்கள் படிப்பீர்கள். ஸோ அந்த ஒரு அந்தஸ்தை, அந்த ஒரு பெயர் புகழுக்கு நீங்கள் சொந்தக்காரன் ஆவீர்கள். ஸோ அதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் thiruvathirai நட்சத்திரக்காரங்க நிச்சயம் குறுக்கு வழியில, ஒரு ஷார்ட் பீரியட்ல, மறைமான வழியில ஒரு பண வரவோ, சில உறவுகளுடைய தொடர்போ அல்ல சில பழக்க வழக்கங்களோ ஏற்படலாம். அதுல கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் அதுல இருந்து தப்பிச்சுக்க முடியும். ஓகேங்களா? மேலும் இந்த ஒரு நேரத்துல பயண தடை கொஞ்சம் ஏற்படலாம். ஸோ அந்த பயணம் எந்த ஒரு பயணமா இருந்தாலும் சரி, அதை தொடங்குவதற்கு முன்பு விநாயகருக்கு ஒரு விடலை தேங்காய் உடைத்து வழிபாடு செய்துவிட்டு பின் அந்த பயணத்தை தொடர்ந்தா அந்த பயணம் உங்களுக்கு 100% சக்சஸ் ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணிக்கங்க. மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்துல நிச்சயம் பாம்பு புற்றோடு இருக்கக்கூடிய பெண் தெய்வம், அம்மன் தெய்வ வழிபாடுகளை தவறாம பண்ணிங்க. வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று. சரிங்களா? அது நிச்சயம் உங்களுக்கு மேலும் நன்மைகளை கொடுக்கும். சரிங்களா? ஸோ நல்ல நாம் இன்றைய மிதுன ராசி thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ பாரகியும் திருவடி சரணம்.